ஹாய் மக்களே, மாற்றம் நீயே channel, உங்கள் B M M. வாங்க மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புதுசாக யூடியூப் ஆரம்பிச்சிருப்பீங்க, யூடியூப் ஆரம்பிக்கணும்னு நினச்சிருப்பீங்க, சரிங்களா? இப்போ நான் உங்களுக்கு உங்கள் யூடியூபுக்கு தேவையான channel ஸ்டார்ட் பண்ணுற போகிறவங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் எப்படி free music, video and images இதெல்லாம் எப்படி ஃப்ரீயாக copyright இல்லாமல் ஃப்ரீயாக எப்படி நம்ம இதெல்லாம் எங்கேருந்து டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வந்து டெமோ பண்ணி உங்களுக்கு காட்ட போகிறதில்ல. ஆனால் நான் வந்து உங்களுக்கு ஒரு எழுத்து வடிவம் மூலியமாக உங்களுக்கு அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு நினைக்கிறேன், சரிங்களா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல கூகுளில் சர்ச் பண்ணுங்கள், Pixabay அப்படின்னு டைப் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஸ்ட்ரெயிட்டாகவே Pixabay dot com என்ற சைட்டுக்கு போங்க. போனோடனே அப்படி கிளிக் பண்ணோடனே பாருங்கள், நான் வந்து Pixabay-ன்னு போட்டு தான் டைப் பண்ணியிருக்கேன். பண்ண உடனே உங்களுக்கு வந்து பாருங்கள், Pixabay-ல என்னெல்லாம் இருக்குது பாருங்கள். You Pixabay Tamil songs, music, video, sound effects இப்படி எல்லாமே ஃப்ரீ தாங்க. Pixabay open பண்ணதும் மேலே இருக்க சர்ச் பாரில் பாருங்கள், அங்கே அங்கே போயிட்டு உங்களுக்கு என்ன மாதிரியான இமேஜ் வேணும், என்ன மாதிரி படம் வேணும் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணுங்கள். நேச்சுரலாக வேணுமா, இல்லை கடல் அலை வர மாதிரி இருக்கணுமா, இல்லை மலைகள் இருக்கிற மாதிரி, வயல்கள் இருக்கிற மாதிரி, இல்லை மக்கள்லாம் கூடி இருக்கணும், நீங்கள் என்ன video போடி போட போகிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி, இல்லைன்னா சப்ஸ்கிரைப் படம் கூட இருக்கும், சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் அதெல்லாமே கூட இதில் இருக்கும். நீங்கள் அதெல்லாம் கூட டவுன்லோட் கூட ஃப்ரீயாக பண்ணிக்கலாம். எடுத்து உங்களோட வியூ வீடியோவுக்கு நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் தேவையான இமேஜ் மேலே போயிட்டு செலக்ட் பண்ணுங்கள். பண்ண உடனேயே அந்த படம் வந்து உங்களுக்கு கிளிக் ஆகும். கிளிக் ஆன உடனே பாருங்கள், அந்த படம் நீங்கள் கேட்ட படம் வந்து கரெக்டாக ஒரு இடத்துல வந்துடும். அதுக்குள்ளே ஃப்ரீ டவுன்லோட் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதன் பிறகு செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ண சொல்லும், செலக்ட் பண்ணுங்கள். சைஸ் காட்டும், சைஸ்க்கு வேணும்னா பண்ணிக்கோங்க. கிளிக் சைஸை மீடியம் வச்சுக்கோங்க. மீடியம் வச்சு சைஸை கிளிக் பண்ணோடனே டவுன்லோட் கிளிக் பண்ணதும் அந்த படம் வந்து டவுன்லோட் ஆகி உங்களுக்கு சேவ் ஆகிடும். இப்போது அதன் மேலே இருக்கிற மெனுவில் திரும்பியும் video வேணும் அப்படின்னு நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த சர்ச் பட்டனில் அப்போது உங்களுக்கு video என்ன video வேணும்னு செலக்ட் பண்ணலாம். பிடிச்ச வீடியோவை நீங்கள் உங்களுக்கு ஒரு அலைகள், கடல் அலைகள் போகிற மாதிரி ஒரு video வேணும்னு நினைக்கிறீங்களா, அப்போ கிளிக் பண்ணுங்கள். அப்போது திரும்பி அதே சேம் தான், ஃப்ரீ டவுன்லோட் பட்டன் காட்டும், ஃப்ரீ டவுன்லோட் பண்ணுங்கள், சைஸ் காட்டும், சைஸை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோடனே video உங்களுக்கு டவுன்லோட் ஆகும். டவுன்லோட் ஆகி உங்களோட ஃபைலில் வந்து அது சேவ் ஆகிடும், உங்களோட இமேஜில் வந்து அது சேவ் ஆகிடும். சரிங்களா? அதே மாதிரி தான் எல்லாமே இதே சேம் மெத்தட் தாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஆடியோ ஆடியோவில் வந்து இப்போ நீங்கள் இப்போ எல்லாம் video image இதெல்லாம் போட்டிங்களா, இப்போ மேலே சர்ச் பாரில் போயிட்டு மியூசிக் free music download அப்படி கிளிக் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான நிறைய மியூசிக் வெரைட்டி மியூசிக் இருக்கும். உங்களுக்கு என்ன மாதிரியான மியூசிக்கெல்லாம் வேணும் அப்படின்னு நீங்கள் போயிட்டு இப்போ வந்து உங்களுக்கு ஒரு சாஃப்டான ஒரு மியூசிக் வேணும், சாஃப்ட் மியூசிக் அப்படின்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா அந்த மியூசிக் எல்லாமே உங்களுக்கு லைனாக காட்டும். அந்த உங்களுக்கு பிடிச்ச அந்த மியூசிக்கை டவுன்லோட் கிளிக் பண்ணுங்கள். அந்த ஐக்கானை கிளிக் பண்ண உடனேயும் உங்களுக்கு ஒவ்வொரு மியூசிக்காக நீங்கள் ஆன் பண்ணலாம். சவுண்டு உங்களுக்கு அந்த எந்த சவுண்டு பிடிக்குதோ நீங்கள் அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணலாம். டவுன்லோட் பண்ண உடனேயும் உங்களுக்கு அந்த ஃபைலில் போயிட்டு சேவ் ஆகிடும். இமேஜில் சேவ் ஆகாது, ஃபைல் மேனேஜரில் போயிட்டு சேவ் ஆகிருக்கும். அப்போது உங்களுக்கு வந்து இதுலேருந்து நீங்கள் செய்கிறது எல்லாமே video இது எல்லாமே வந்து உங்களுக்கு copyright இஷ்யூ எதுவுமே வராது. Pixabay music video எல்லாம் எல்லாமே லைசன்ஸோடு தான் உங்களுக்கு இது இருக்கும். நீங்கள் பக்காவாக இதை you use பண்ணிக்கலாம். ஓகேங்களா? என்ன மக்களே, உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததா அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் தெளிவாக உங்களுக்கு டெமோ பண்ணி தான் வேணும் அப்படின்னா நான் உங்களுக்கு டெமோ பண்ணி காட்டுறேன். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நான் கொஞ்சம் உங்களுக்கு வித்தியாசமாக செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து உங்களுக்கு எழுத்து வடிவமாக உங்களுக்கு காட்டினேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், புரியலைனாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? உங்களுக்கு இந்த video பிடிச்சிருந்தா அடுத்து உங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.